மாப்பிள்ள மையிட்டுக்கலையா?
வேண்டான்னு விட்டேன்.
கண்ணுக்கும் கொஞ்சம் அலர்ஜி, அவ்வளவுதான்.
சரி நடங்கோ காசி யாத்திரைக்கு.
காசி யாத்திரைக்கா? வயசான காலத்துல தானே காசி யாத்திரை போவா.
மாப்பிள்ளை ஜோக் அடிக்கிறாரு. டேய், நோக்கு நல்லா தெரியுமில்ல, சம்பிரதாயம்டா, நடடா.
சரி அம்மா வாம்மா.
அம்மா எல்லாம் வரப்படாதே.
இல்ல எங்க அம்மா வருவா.
வேண்டாம்.
எது வாமா?
அது
கன்யாம் கனக சம்பன்னாம் யதோக்த பலதோ பவ துப்யம் தாஸ்யாமி விப்ரேந்திர சுப்ரீதோ பவ சர்வதா.
இமாம் கன்யாம் தாஸ்யாமி.
யோ நிறுத்துங்கான. இந்த கல்யாணத்துல இது ஒண்ணுதான் குறைச்சல்.
என்ன
காஃபி தானே இந்தாங்க.
இது கல்யாண மண்டபமா இல்ல கேடி மடமா? இதுக்குத்தான் என் ஊர்லயே என் ஆத்துலயே அந்த கல்யாணத்தை வச்சுக்கலாம் நான் சொன்னது.
இதோ பாருங்க சம்பந்தி, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, அனாவசியமா கூச்சல் போடாதே.
என்ன கூச்சல் போடுறேன்னு சொல்றேன்? ஹேண்ட் பேக்ல ஃபைவ் தௌசண்ட் வச்சிருந்தேன். கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள யாரோ அடிச்சுட்டான். நிச்சயமா இது பொண்ணாத்துக்கார செஞ்ச வேலைதான். கூப்பிடுங்க போலீஸ்.
இருங்கோ பிச்சு, மாமிகிட்ட ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு வா.
இறங்கு இறங்கு. கேப் மாதிரி நகை அடிச்சுட்டு ஓட பாக்குறியா? எனக்கு அப்பவே தெரியும்டி. நீ மட்டும் எந்த ஊருக்கு போனாலும் உன்னை தேடி புடிச்சு ஒரு கத்தி எடுத்து சதக் சதக் குத்தி போடுவேன். ஆமா
சாஸ்திரியை சீட் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் அடிச்சு மரியாதை என்கிட்ட கொடு, இல்ல போலீஸ்ல ஒப்படைச்சு.
சீட்டிங் கேஸுக்கு ஆறு மாசம் தான். ஆனா நீர் ஆள் மாறாட்டம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீரே, இதுக்கு ஆறு வருஷம். எது பெட்டர்? எனக்கு ஆறு மாசமா இல்ல உமக்கு ஆறு வருஷமா?
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே த்வம் ஜீவ சரதஸ்ததம்.
ஆ, நல்லா கட்டுங்கோ.
இப்படி வாங்க. வசிஷ்டரும் அருந்ததியும் தெரியறதான்னு பாருங்க.
என்னங்க
வசிஷ்டரும் அருந்ததி நட்சத்திரமும் தெரியறதான்னு பாருங்க.
தெரியல.
தெரியறதுன்னு சொல்லுங்க.
அது எப்படி தெரியாம போய் சொல்றது? நான் மாட்டேன்.
கோபாலா, சாஸ்திரத்துக்கு அப்படித்தான் சொல்லணும். சொல்லு.
சரி தெரியறது.
ஆத்துலையும் கேளுங்க.
ஏண்டி நோக்கு அருந்ததி நட்சத்திரம் தெரியுறதா?
தெரியறது.
ஏண்டி மேலேயே பார்க்கல தெரியுறதுன்னு சொல்றியே?
அப்படித்தான் சொல்லணும்.
சரி உள்ள நடங்கோ.
கோபாலா, இனிமே தான் வீர விளையாட்டுக்களே ஆரம்பம். ரெடி.
வீர விளையாட்டுக்களா?
நான் பருப்பு தரேன், நீங்க அரிசி தரேளா?
எது
பருப்பு எடுத்துக்க, அரிசியை திருப்பி கொடு.
வேண்டாம், அவளே எடுத்துக்க சொல்லுங்க.
முதல்ல அரிசி கொடுக்கணும், அப்புறம் தான் பருப்பு. எடுங்க மாப்பிள்ள, முதல்ல அரிசி
கொடுங்க.
விடாதீங்க.
கிருஷ்ணய்யர், எல்லாம் பொம்மை நாட்டிகளா இருக்கா? இந்த வீர விளையாட்டு சரியா வராது, நான் வரேன்.
உட்கார் உட்காரு.
பாடி
பாடி
ஏதோ பெத்த கடனுக்கு கண்ணால பாக்குற அளவுக்காவது கொடுத்து வச்சிருக்கோம். பார்த்தாச்சு, பாடி போறா.
இல்ல இல்ல, என் மனசு கேட்க மாட்டேங்குது.
பாடினா
சாமி சாமி கொஞ்சம் வந்துட்டு போங்க சாமி. இந்த கல்யாண மாப்பிள்ளை கிட்ட பெத்த அப்பா அம்மா வந்திருக்காங்க, உள்ள வரலாமான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க சாமி.
மாப்பிள்ளை டோய் மாப்பிள்ளை டோய் மணியான மதராசு மாப்பிள்ளை டோய்.
கிருஷ்ணய்யர், யார எங்கெங்கயோ கில்றான் கிருஷ்ணய்யர்.
சாமி, எங்களுக்கு ஒண்ணும் பொய் பித்தலாட்டம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை சாமி. பையன் கோயில்ல வேலை பாக்குறதா நினைச்சுதான் வந்தோம். இங்க வந்து பார்த்தா கல்யாண மாப்பிள்ளையா.
எங்க முடி திருத்துறவங்க சங்கத்துல வாரம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையானா கண்டிப்பா கடை லீவ் விடணும்னு சட்டம் இருக்கு. இந்த மனுஷன் என் பையன் பிஏ படிக்கிறான், பரீட்சைக்கு கட்ட பணம் வேணும்னுட்டு திருட்டுத்தனமா சங்கத்துக்கு தெரியாம வீடு வீடா போய் முடி வெட்டிக்கிட்டு வருவாரு. அப்படி எல்லாம் பையனை வளர்த்த இவருக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணி.
அடியே, இந்த சாமியை பத்தியா நம்ம கதை அவரை ஒரு கலக்கு கலக்கிடுச்சு போல் இருக்கு.
நியாயமான சாமியா இருக்கும். சரி விடுங்க சாமி, நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
சாப்பிட்டலா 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 சாப்பிட்டலா?
நாங்க இங்க சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு வெக்கம், மான, சூடு, சொரணை எல்லாம் இருக்கு.
அப்ப இவ்வளவு நாள் எங்க சாப்பிட்டவா எல்லாம்?
மிஸ்டர் சீனிவாஸ் சாஸ்திரி என்ன ரொம்ப ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டு ஈட முறுக்கெல்லாம் ஒரே சிக்கு வாடை அடிக்கிறது. அதிரசம் வேற எண்ணிக்கை குறையிறது. லட்டா இது என்ன சைஸோ? எங்க ஆத்து நெல்லிக்காய் இருக்கே, இதை விட பெருசா இருக்குன்னு தெரியும்.
என்னடா கோபால் கோட்டை விட்டு?
கிருஷ்ணய்யர், யாருக்கோ அற விழுந்த மாதிரி சத்தம் கேட்டதே.
கல்யாண வீடு வெடிச்சத்தம்.
வெடி சரமா தானே வெடிப்பா?
ஒத்த வெடி.
உங்களை பெரிய மனுஷன் நினைச்சேன், சாதாரண லட்டு சமாச்சாரத்துக்கு இந்த வாங்க வாங்கிட்டீங்களே.
பரவாயில்ல விடுங்க, கட்டின தாலியை கழட்ட வைக்கிறேன். நான் யாருங்கிறத காமிக்கிறேன்.
நீங்க யாருங்க?
நான் தாங்க மாப்பிள்ளையுடைய அப்பா.
அப்பாவா?
ஐயோ
அப்ப இவனுக்கு பொண்டாட்டியாடா?
ஐயா, என்ன வேற அசிங்கப்படுத்திட்டானே.
அம்மா,
அப்படித்தான்.
நிறுத்துங்க. நீ பிராமணனா? சொல்லுடா, நீ பிராமணனா?
தப்புதான்.
முதல்ல அந்த பூணலை கழட்டு.
இதோ இந்த அக்னி சாட்சியா இந்த க்ஷணத்திலிருந்து நீ என் பொண்ணை தொடறது இல்லைன்னு சத்தியம் பண்ணு. இல்ல இப்பவே நடு வீதியில ஒரு அக்னிய வளர்த்து ஊரறிய நான் இறங்கிடுவேன்.
என்ன
நீங்க யாரும் பேசாதீங்க. சொல்லுடா, நான் அக்னியில இறங்கிடவா இல்ல நீ என் பொண்ணை தொடறது இல்லைன்னு சத்தியம் பண்றியா?
இவரா நம்ம சம்மந்தி?
இவர் நம்ம சம்மந்தி இல்ல, பெரிய சம்மந்தி, சம்மந்தியோட அப்பா.
யாரோ ஒருத்தர் நமக்கு கிடைச்சாங்களே வா. எங்க பையன் பண்ணது தப்பு தாங்க.
I know.
மன்னிப்பு கேட்கலாம்னு வந்தவங்க.
No need.
சாமி என்ன சொல்றீங்க?
You get out.
ஐயருங்கன்னா ஐயருங்க தான். ரெண்டு இழுப்புக்கு மேல இழுத்தும் பார்த்ததில்ல, ரெண்டு வார்த்தைக்கு மேல பேசியும் கேட்டதில்ல. இது ஒட்டவே ஒட்டாது.
உங்க பையனால அக்ரஹாரத்துல இருக்கிற அத்தனை பேரும் நேத்தே என்ன காரி துப்பிட்டான். நீங்களும் ஏதாவது பாக்கி வச்சிருக்கீங்களா?
சிவ சிவா,
இத பாருங்க, இது என் தொழில். இந்த தொழில் மேல சத்தியமா சொல்றேன், இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி எந்த ஒரு ஐயருக்கும் பழிபாப நினைச்சதே இல்லைங்க.
எங்க அப்பாரும் ஒரு பெரிய பண்டிதர் தானுங்க. ஆயிரம் பசுமாட்டை கொல்றதும் சரி, ஒரு ஐயருக்கு துரோகம் பண்றதும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான் படிச்சு படிச்சு சொல்லியிருக்காருங்க.
ஆமாங்க, உங்களை சாமின்னு கூப்பிட வேண்டிய என் வாயால என் மகன் சம்மந்தி அப்படின்னு கூப்பிட வச்சுட்டானேங்கிறத நினைக்கும் போது எனக்கு கீழே இருந்து மேல வரைக்கும் பத்திக்கிட்டு எரியுதுங்க.
சரி சரி போங்க.
சாமி சாமி, ஒரு சின்ன விண்ணப்பமுங்க.
என்னது
ஏதாவது பரிகாரம் பண்ணமுன்னா கூடுறதுக்கு வழி இருக்குதுங்களா?
கூடுறதுக்கா?
இல்ல, தப்போ ரைட்டோ தாலியை கட்டிவிட்டானுங்களே, அதனால கேக்குறேன்.
கூறு கட்டவள, சாணியும் சந்தனமும் ஒன்னாயிடுமாடி.
ஏன் ஆக முடியாது? சாணிய பிள்ளையாரா புடிச்சு வைக்கும் போது சந்தனத்துல தானே பட்டு வைக்கிறோம்.
இந்த பாரு, இந்த தத்துவம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா செருப்பால அடிப்பேன். இன்னைக்கு உனக்கு கண்ணு தெரியறதே இந்த ஐயர் கொடுத்த காசுனால தாண்டி.
அதுக்காக
என்ன அதுக்காக? நம்ம யாருங்கிற இல்ல யாரு, நாம எங்க இருக்கணுமோ அங்க தாண்டி இருக்கணும். இல்லைங்க சாமி?
அது சரியா. ஐயரு காசையோ பணத்தையோ நரகல்ல போட்டிருந்தாருன்னா போனா போதுன்னு விட்டுடலாம். காலையில விட்டு புட்டாரு, வெட்டிக்கு வா முடியும். கொஞ்சம் கொஞ்சமா சுத்தமா கழுவி உரி வைக்க வேண்டியதுதான். இன்னைக்கு இல்லைன்னாலும் இன்னும் ஆறு மாசத்துல ஐயர் நம்ம பையனை சேர்த்திக்குவாரு.
ஓஹோ, ஐயருக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அதோட வாழ்க்கை சீரழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு பெருந்தன்மையான முடிவுக்கு வருவாருங்கிறியா?
ஆமா, அதேதான்.
இதோ சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காதே. உண்மையிலேயே நீங்க நேக்கு உபகாரம் செய்யணும்னு நினைச்சா உங்க புள்ளையாண்டான கூட்டிண்டு இப்பவே இந்த ஊரை விட்டே போயிடுங்க.
டேய் சீனு, உனக்கு இப்ப ஏதாவது முக்கியமான வேலைகள் இருக்கா?
ஏன், என்ன விஷயம்?
மேல திரு வெங்கடேஷ் ஆத்து வரைக்கும் போயிட்டு வரணும்.
எதுக்கு?
அவர் பையனுக்கும் நம்ம பானுவுக்கும் சம்மந்தம் பேச. நோக்கு சாஸ்திர சம்பிரதாயம் முக்கியமா படலாம், ஆனால் நேக்கு என் பேத்தின் வாழ்க்கை தான் முக்கியம்.
ஏற்கனவே நடந்த அசிங்கம் போதும், நீங்க புதுசா ஒரு அசிங்கத்தை பண்ண வேண்டாம்.
வாய மூடுறா. ஒரே ஒரு சத்தியத்துல பானுவின் வாழ்க்கை மொத்தத்தையும் சர்வநாசம் பண்ணி தொலைச்சுட்டியே, இது உனக்கு அசிங்கமா தோணல? என்ன பரிகாரம் பண்ண போற?
ஒண்ணும் இல்ல, அவளை நினைச்சு நாம எல்லாரும் புழுங்கி புழுங்கி சாகணும். அதான் இந்த ஆத்து தலையெழுத்து, பிரம்ம லிபி.
பாக்கி இதுதான் நீ படிச்ச சாஸ்திரம்.
ஆமா, ஒரு நாட்டுக்கு கேடு வரும்னா ஒரு ஊரையே இழக்கலாம். ஒரு ஊருக்கு கேடு வரும்னா ஒரு குடும்பத்தையே இழக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு கேடு வரும்னா அதுல ஒரு மனுஷாலை இழக்கலாம். இதுதான் மனு தர்மம். சாஸ்திர சம்பிரதாயங்களை காப்பாத்துறதுக்காக நான் என் பொண்ணை இழக்கிறேன். இதுல தப்பு இல்லை.